ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதமானது பரிசுத்த வேதாகமத்திலே அது நூற்றி ஐம்பது வசனங்களை கொண்ட மிகவும் நீளமான ஒரு சங்கீதமாகும். இந்த சங்கீதத்தை பாடியவர் யார் என்று தெரியாவிட்டாலும் எருசலேம் தேவாலயம் மீண்டும் கட்டப்பட்ட பிற்பாடு ஒருவேளை எஸ்ரா எழுதியிருக்கலாம் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இந்த சங்கீதம் முழுவதிலும் தேவனுடைய வார்த்தையினுடைய இந்த அழகும் மகிமையும் மிகவும் மையமாக கொண்டு இந்த சங்கீதமானது தியானிக்கப்படுகிறது. விசுவாசத்திலே நாம் ஒவ்வொருவரும் வளருவதற்கும் தேவனுக்கு முன்பாக நாம் சுத்தமாக பரிசுத்தமாக எவ்வாறு ஜீவிப்பது என்பதை குறித்து இந்த சங்கீதமானது அன்றைய நாட்களில் காணப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இன்று நமக்கும் மிகவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி முதலாவதும் இரண்டாவது வசனமும் ஆரம்பிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்ததான அந்த பாக்கியமுள்ள வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில பரிபூர்ணமாக சுதந்திரிக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வேதம் தருகின்றதான பிரமாணங்களை நமக்கு மிகவும் மிகவும் தேவையாய் காணப்படுகிறது. இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே மூன்றாவது வசனத்தை தவிர பாக்கி எல்லா வசனங்களும் இந்த காரியத்தை குறித்து குறிப்பிட்டு காட்டுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்திலே இந்த பிரமாணங்களை, அதாவது இந்த வேத வசனங்களின் படி நடக்கிறவர்களுடைய குணாதிசயத்தை குறித்து மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறது. ஆக நாம் பாக்கியவான்களாக வாழ வேண்டுமானால் நமக்கு ஒரு வழிகாட்டி தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான். நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டவர்கள். என்றாலும் பாவம் என்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே என்று மற்றபடி அறியவில்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அதற்காக பாவத்தை உணர்த்துகிறபடியால் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் நம்மை தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக நிறுத்தாது. ஆனால் தன்னை பாவி என்று உணர்ந்து மனம் திரும்பாதவனுக்கு மன்னிப்பு ஒரு நாளும் கிடையவே கிடையாது.
அந்த மனம் திரும்புதலுக்கு உரமிடுவது கர்த்தருடைய வார்த்தைகளும் பிரமாணங்களும் தான். நாம் மனம் திரும்பும் போது தெய்வ கிருபையானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நம்மை பரிபூர்ணமாய் சுத்திகரித்து தேவனுக்கு முன்பாக நம்மை நீதிமான்களாக நிறுத்த அது வல்லமுள்ளதாய் காணப்படுகிறது. இப்பொழுது நாம் சொல்ல வேண்டும், கர்த்தருடைய வேதமானது அது தருகிறதான அந்த பிரமாணங்களும் கட்டளைகளும் கற்பனைகளும் நீதி நியாயங்களும் தேவனுக்கு முன்பாக பிரியமாக ஒவ்வொரு நாட்களும் வாழ்வதற்கு அது நமக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாய் காணப்படுகிறது. பாவம் நிறைந்த இந்த உலகிலே கர்த்தருக்கேற்ற வழி நடக்க, கர்த்தருடைய வழிகளை நடப்பதற்கு நிச்சயம் நமக்கு ஒரு வழிகாட்டி நமக்கு தேவையாய் காணப்படுகிறது. உலகமும் அந்நிய காரியங்களும் கூட நல்வழி என்று நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக நமக்கு நமக்கு முன்பாக அதிகமாகவே காணப்படுகிறது. ஆனால் நாம் எந்த வழியை நாட்களில் பின்பற்ற போகிறோம் என்பதுதான் முக்கியம். தேவனுடைய வார்த்தை தருகின்ற வழியை பின்பற்றி கடந்து செல்ல விரும்புகிறோமா, அல்லது உலகம் தருகிறதான இன்பமான வழியை பின்பற்றி கடந்து செல்ல விரும்புகிறோமா என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்க வேண்டிய தீர்மானமாய் காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை என்கிற அந்த வழிகாட்டியை அந்த பாதையில நாம் தேர்ந்தெடுக்கிறதான பொழுது அந்த பாதையிலே சமாதானம் உண்டு, நிம்மதி உண்டு, ஆறுதல் உண்டு, விடுதலை உண்டு. அந்த பாதையில பின்பற்றி கடந்து செல்லும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். வசனம் சொல்லுகிறபடி, உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நரை என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிற வார்த்தை சொல்லுகிறபடி ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே, உம்முடைய பிரமாணங்களையும் வேத வசனங்கள் சட்ட திட்டங்களையும் சகலவற்றையும் என்னுடைய வாழ்க்கையில் நான் கைக்கொண்டால் என்னுடைய வாழ்க்கையில சமாதானமாக நிம்மதியாக ஆறுதலாக இருக்கும் என்று சொல்லி நாமும் சொல்லும்படியாய் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்கள் யாவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த உலகம் தருகின்றதான இன்பமான வழி அல்ல ஆண்டவரே. அப்பா, நீர் தருகிறதான வார்த்தை மாத்திரம் அந்த வழியை நாங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு, அந்த பாதையில பின்பற்றுவதற்கு தகப்பனை யாவருக்கும் கிருபை கொடுத்து நீங்க வழி நடத்துங்க. நீங்க யாவரையும் ஆசீர்வதியும், நன்மையில கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.